நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்னுடைய பயிற்சி தோட்டத்தோடைய அப்டேட்டும் அதில் பூக்கள் நிறையவே பூத்திருக்கு, அதோடைய அறுவடையும் காய்கறிகள் அறுவடையும் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பயிற்சி தோட்டம் இப்போ சம்மருன்றதுனால கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஆனால் பூக்களுக்கு பஞ்சமே இல்லை, பூக்கள் ஏகப்பட்டது பூத்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது காஷ்மீரி Rose. இதை வச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். முதல்ல கம்மியாக தான் பூத்துது. இந்த சீசனில் தான் ஏகப்பட்ட பூக்கள். மேலே வைக்கிறத விட நம்ம கீழே வைக்கும்போது அந்த பூக்களுடைய சைஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெருசு பெருசாக பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரோஜா செடி வைக்கணும் அப்படின்னாக்கா இந்த ரோஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது சாமந்தி. வெயில் அதிகமாகிடுச்சான், ஆனால் இருந்தாலும் இந்த சாமந்தியிலிருந்து பூக்கள் வந்து பூத்துட்டு தான் இருக்குது. ஒரு பகுதியை வந்துட்டு நான் ஒதுக்கிட்டேன். இது மகரந்த சேர்க்கைக்காக பூந்தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி தோட்டத்தில் இப்போ கனகாமரம் பூத்துட்ருக்கு. பொதுவாக நம்ம இது போல் பயிர் வைக்கும்போது நமக்கு வந்து ஈஸியாக காய்கறிகள் நல்ல தரமான காய்கறிகளாக கிடைக்கும். அதனால தான் இதை எல்லாமே வந்துட்டு பூக்களுக்குன்னே சொல்லிட்டு கொஞ்சம் பகுதி நம்ம ஒதுக்குறோம். அடுத்தது இது பன்னீர் பட்டன் Rose. இதுவும் வந்து சூப்பராக பூத்துட்ருக்கு. பன்னீர் பட்டன் Rose வந்து ரெண்டு செடி வச்சுருக்கேன். அது இப்போ நிறையவே பூத்துட்ருக்கு. முக்கியமாக இந்த வெயில் காலத்துலேயும் நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய செடி எதுன்னு பார்த்தோன்னா இதுதான். இது ஒரு வெரைட்டி. இது பன்னீர் பட்டன் Rose இல்லாமல் பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது கொத்து கொத்தாக தான் பூக்கும். அதுவும் இப்போ வந்து பூத்துட்ருக்கு. அடுத்தது இது வந்து பார்த்திங்கனாக்கா இது கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு ஒயிட் கலர் வெரைட்டி. இது டபுள் கலரில் வரக்கூடிய இது ஒரு வெரைட்டி. ஒரு நாலஞ்சு Rose வந்து இப்போ ட்ரை பண்ணியிருக்கேன். இன்னும் நிறையா வந்து ட்ரை பண்ணணும். டிசம்பர் சொல்லவே வேணாம். பிப்ரவரி மாதம் முடிஞ்சு மார்ச்சே வந்துச்சு. ஆனால் இன்னமும் வந்து பூக்கள் பூத்துட்டு தான் இருக்குது. பனி இருக்கிற வரைக்கும் இந்த டிசம்பர் பூக்கள் வந்து பூக்கும். அடுத்தது இது வந்து காக்கரட்டான், கலர் காக்கரட்டான்னு சொல்லுவாங்க. ஏகப்பட்ட பூக்கள் பூத்துருச்சு. அது எல்லாத்தையுமே இப்போ கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நிறைய துளிர்கள் வந்து இப்போ வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த காக்கரட்டான்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காட்டுத்தனமாக பூக்கக்கூடிய ஒரு பூச்செடி. அடுத்தது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த இந்த பட்ரோஸ். பட்ரோஸ் கட்டிங் நிறைய பேருக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். மழை வந்து எல்லாத்தையுமே கெடுத்துடுச்சு. திருப்பியும் வந்துட்டு மே மாடியிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ கட்டிங் வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே துளிர் வந்திருக்கு. எலி கூட நோண்டி வச்சுருக்கு. ஓகே, பரவாயில்ல, சரி பண்ணிடலாம். இப்போ இது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம மக்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ண பார்க்குறேன். வெயிட் பண்ணுங்கள். பொதுவாக தோட்டம் வச்சோம் அப்படின்னா இந்த சாமந்தி கண்டிப்பாக வைக்கணுங்க. முக்கியமாக மஞ்சள் கலர். இதுதான் வந்து பூச்சிகளை வந்துட்டு கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு சக்தி. இந்த இடத்துல நிறையவே வந்து சாமந்தி தோட்டம் மாதிரி வச்சுருக்கேன். என்னுடைய மனைவிக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்காக நானே வந்து ரெடி பண்ணி வச்சது இது. அடுத்தது காய்கறி செடிக்கு போகலாம். காய்கறி செடியில் செடி தம்பட்டை அவரை வந்து இப்போ காய்ச்சிருக்கு. இப்போ பாருங்கள், இது சின்ன செடியிலே காய்ச்சி கீழேயே தொங்குது பாருங்கள். இந்த அவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல டேஸ்ட்டான அவரை. இது வந்து பார்த்திங்கனாக்கா லைபீரியன் தக்காளி. நிறைய பேர் விதைகள் கேட்டுட்டு இருந்தீங்க, அதனாலே வந்துட்டு ஒரு மூணு ரோ அளவுக்கு போட்டு விட்டுருக்கேன். இது எல்லாமே வந்து மக்களுக்காக தான். வெயிட் பண்ணுங்கள், இதிலிருந்து பழம் எடுத்து விதைகள் வந்து சேகரித்து கொடுக்குறேன். செடி அவரை, அதுவும் இப்போ வந்து பூக்கள் வந்துட்டுருக்கு. செடி அவரைலாம் நம்ம இந்த வெயில்லையும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொடி அவரை ட்ரை பண்ணாதீங்க. அடுத்தது முள்கத்திரி. இது வந்து சேலம் முள்கத்திரி, இதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. இது வந்து நிரஞ்சன் பட் கத்திரி. இப்போ காய்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு செடி வச்சுருந்தேன், அது கொஞ்சம் ப்ராப்ளத்தால் இறந்து போச்சு. இப்போ நிறைய செடி வச்சு விட்டுருக்கேன். ஆல்ரெடி வேங்கேரி கத்திரி ஷேர் பண்ண மாதிரி இதையும் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். அடுத்தது சிவப்பு கலர் வெண்டை. வெண்டையில் ஒரு சில ரகங்கள் போட்டிருக்கேன். இது வந்து கொத்தவரங்காயிலே பழக்கிளை கொத்தவரை, அதுவும் வந்து இப்போ பூக்கள் பூத்திருக்கு, காய்களும் வந்து காய்ச்சிட்டு இருக்குது. வெயில் அப்படின்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மல்லி வந்து சொல்லவே வேணாம், அது வந்து இந்த சீசன்லேயும் பூக்கக்கூடியது. இது வந்து கொட்டாரப்பந்தல். இந்த வருஷம் வந்து பட்டையை கலப்பினது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நுரைப்பீர்க்கன். நுரைப்பீர்க்கன்னா கசக்குன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, நல்ல இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நுரைப்பீர்க்கன் வகை இது. அடுத்தது வெயில் காலம் அப்படின்றதுனால கீரைகள் வந்து போட்டு விட்டுருக்கேன். அதுவும் வந்து இப்போது நல்லாவே வந்து வந்துட்டுருக்கு. அடுத்தது வாழை, இது சொல்லவே வேணாம், இது வாழையடி வாழையாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து நம்ம இப்போ மாதவரத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது, ஒரு முப்பது ரூபா சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தது. பச்சை வாழை தான், சின்னதிலே வந்து காய்க்கக்கூடியது. இப்போ இப்போதைக்கு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய பயிற்சி தோட்டத்தில் இதுதான். ரொம்ப வந்து அதிகமாக ட்ரை பண்ணல வெயில் அப்படின்றதுனால. முக்கியமாக வெயிலில் வளரக்கூடிய காய்கறிகளை மட்டும் ட்ரை பண்ணியிருக்கேன். அது நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ பூச்செடிகளில் பூ நிறைய பூ பூத்துருந்தது, அது எல்லாத்தையுமே வந்து இப்போ அறுவடை பண்ணியிருக்கேன். அதை மொத்தமாக எவ்வளோ அப்படின்றத காட்டுறேன். இது வந்துட்டு மரவெண்டை. இதோடைய விதைகள் சேகரித்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நிறைய பேருக்கு கொடுத்துட்டேன், திருப்பியும் சேகரித்து கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பூக்களை எல்லாத்தையுமே வந்து அறுவடை பண்ணியாச்சு. இவ்வளோ பூக்கள் வந்து பூத்திருக்கு. இந்த வெயில் காலத்துலேயும் பூக்கக்கூடியது இந்த பூ வகைகள். இப்போது அறுவடைன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிவிட்டு காய்கறிகள் பூக்கள் எல்லாமே தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ ஒரு நாளில் எனக்கு பயிற்சி தோட்டத்துலேருந்து கிடைச்ச அறுவடை அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் இன்றைக்கி என்ன அறுவடை பண்ணீங்க, உங்கள் மாடியில் என்னென்னலாம் பூத்துட்ருக்கு, என்னென்ன காய்கறிகள்லாம் வச்சுருக்கீங்க, எது எதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு, இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.